ஆறாவது வசனம். ஆகாய் என்கிற தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆறாம் வசனம், முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
நீங்கள் திரளாய் விதைத்தும்
நீங்கள் திரளாய் விதைத்தும்
கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள்.
கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள்.
நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை.
நீங்கள் புசித்தும் சாப்பிட்டும் என்ன இல்லையா, திருப்தி இல்லை.
திருப்தியாக குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை.
நீங்க குடித்தும் உங்கள் தாகம் தீரவில்லை. தொடர்ந்து தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவுதான் குடிச்சாலும் தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் பசி எடுத்துக்கொண்டே இருக்கிறது.
நீங்கள்
நீங்கள் திரளாய் விதைக்கிறீங்க, ஆனா வீட்டுக்கு கொஞ்சமா எடுத்துட்டு வர்றீங்க.
கொஞ்சம்
வாசிக்கிறோம்.
நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்வில் குளிர் விடவில்லை.
நீங்க வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு ஒருவருக்கும் குளிர் அடங்கவில்லை, குளிர் எடுத்துக்கொண்டே இருக்கிறது.
கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை
கூலியை சம்பாதிக்கிறான். ஒரு நாள் முழுவதும் உழைத்து அன்னைக்கு மாலையில அவன் கூலியை முதலாளி கிட்ட இருந்து வாங்கிட்டு வர்றான். அதை கொண்டு வந்து எங்க போடுறானா அப்படின்னு சொல்லி சொன்னா எங்க போடுறானா? பொத்தல் பையில போடுகிறான்.
போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
அதை சம்பாதிக்கிறான். மனுஷனுடைய வாழ்க்கை இந்த கடைசி காலங்களிலே, கடைசி காலம் கடைசி காலம்னு எதுக்கு சொல்றேன்டா அப்படின்னு சொல்லி சொன்னா, நோவாவின் காலத்துல நடந்தது போல நடக்கும், லோத்துவின் காலத்துல நடந்தது போல நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வருகையை குறித்து நமக்கு ஒரு எச்சரிப்பை சொல்லி இருக்கிறார். நோவாவின் காலத்துல எல்லாரும் என்ன பண்ணாங்க? வழி தப்பி போனாங்க. நோவா அதிகாரத்துல எழுதி இருக்கிறது என்னவா, மனுஷரை ஏன் நான் உண்டாக்கினதற்காக அவர் என்ன பண்றாரு, மனஸ்தாபப்பட்டார் என்று எழுதியிருக்கிறது.
மனஸ்தாபப்படுகிறார்.
அவ்வளவு துர்க்குணம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். சோதோம் கொமோரா காலத்துல என்ன பண்ணாங்க? பெண் கொடுத்தாங்க, பெண் வாங்கினாங்க, குடித்தாங்க, வெறிச்சாங்க, ஆணோடு ஆண் சேர்ந்து விபச்சாரத்தை நடத்தினாங்க. லோத்து வீட்டுக்கு வந்த தேவதூதர்களே கூப்பிடுறாங்க, நாங்க அவர்களோடு சயனிக்க வேண்டும், அவர்களை வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு மோசமான ஒரு விபச்சாரம் பெருகின காலமாய் லோத்துவினுடைய காலம் இருந்தது. இப்ப இருக்கிற காலமும் அப்படியே இருக்கிறது. இப்ப இருக்கிற காலமும் எப்படி இருக்குது? அப்படியே தவறான பழக்க வழக்கங்கள் மிகுதியாய் இருக்கிறது. அதனால தான் இந்த அதிகாரத்துல, முதலாம் அதிகாரத்துல ஆகாயில இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது.
நீங்கள்
நீங்க மிகுதியாய் கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, ஆனா வீட்டுக்கு வரும்போது ஒண்ணுமே இல்லை. கடைசியில சொல்றாரு, நீங்க எங்க கொண்டு வந்து போறீங்க? பொத்த பையில கொண்டு வந்து போறீங்க.
பொத்தலான பை.
பொத்த பையில கொண்டு வந்து போடுறது என்னடா அப்படின்னு சொல்லி சொன்னா, வரும்போதே ஒயின் ஷாப்ல போய் குடிச்சிட்டு வர்றது, வரும்போதே வீட்டுக்கு வந்த உடனே உடம்பு சரியில்லாம யாராவது படுத்துக்கிட்டு இருப்பாங்க.
அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்றது. இல்ல நம்ம சம்பாதிச்சு வச்ச பணம் நமக்கு தேவைக்கு போதாம நம்ம கடன் வாங்கி அதற்கான வட்டியை கட்டிடுறது. அப்ப சம்பாதிக்கிற பணத்தை வச்சு என்ன பண்றோம்? நம்ம சாப்பிடுறது முடியல. நம்ம வருமானத்தை விட அதிகமான செலவுகள் வருவது, திடீரென்று ஆபத்துகளும் விபத்துகளும் நடப்பது, திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு பணம் செலவழிக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலைகளை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் மாற்ற நினைக்கிறார். இப்படியே அடிமைத்தனத்திலே, இப்படியே பிசாசுடைய வழியிலே, இப்படியே கெட்ட வழிகளிலே நம்முடைய உழைப்பை எல்லாம் வீணாக்கி பிசாசு நம்மளை அடிமைப்படுத்தி கட்டு வச்சிருக்கிறான். விடுதலையாய் நம்ம சாப்பிட முடியல. நம்ம போர்த்துக் கொள்கிற போர்வை நமக்கு குளிரடங்கலன்னு சொல்லி சொல்லுது. நம்ம குடிக்கிற தண்ணி நமக்கு தாகம் தீரல அப்படின்னு சொல்லி சொல்லுது. நம்ம சாப்பிடுற சாப்பாடு நமக்கு பசியை அடக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுது வசனம். அப்படியானால் நாம் எவ்வளவு உழைத்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் குறைவுள்ளவர்களாகவே இருக்கிறோம். ஆசீர்வாதம் இல்லாதவர்களாகவே இருக்கிறோம். திருப்தி இல்லாதவர்களாகவே இருக்கிறோம். மிச்சம் மீதி எடுக்கிற சூழ்நிலை இல்லாதவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சாபங்களிலிருந்து, இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து விடுதலை ஆக்கும்படியாக இயேசு ரட்சகர் உலகத்துக்கு வந்தார். அவர் ரட்சகர். அவர் ரட்சிக்கும்படியாக, ஜனங்களை ரட்சிக்கும்படியாக, ஜனங்களை பாவங்களிலிருந்து ரட்சிக்கும்படியாக உலகத்துல வந்தார். தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம், ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தார். என்ன சொல்லுது அந்த வசனம்?
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தார்.
வந்தார்.
பாருங்க, பாவிகளை ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்து தனக்கான ஆஸ்திகளை சேர்த்து வைத்துக் கொண்டு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த வரி வசூல் செய்கிற சகேயுனுடைய வீட்டுக்கு போன உடனே சொல்றாரு, அவன் மனம் மாறி ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்த உடனே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்றாரு.
வந்தது.
அப்போ ரட்சிக்கிறவர் தானே அவரு. பயங்கரமான பாவங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்தவன், மனுஷர்களிடத்திலே சரிசமமாய் நடமாட முடியாதவன், தலை நிமிர்ந்து வாழ முடியாதவன், அயோக்கியன் என்று பெயர் எடுத்தவன், எல்லாருடைய சாபத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்ந்தவன். திரளான ஆஸ்தி இருக்குது, ஆனா பேரு நல்ல பேரு இல்ல, மனசுல சமாதானம் இல்ல. சமாதானம் இருக்கிறவனுக்கு ஒரு தவிப்பு இருக்காது. சமாதானம் இருக்கிறவன் எப்பவுமே சமாதானமாவே இருப்பான். இவருக்கு ஒரு தவிப்பு, நம்முடைய பாவங்களை எப்படி கழுவிக் கொள்வது, நாம் எப்படி ரட்சிப்படைவது அப்படின்னு சொல்லி ஒரு தவிப்பு. ஆண்டவரை எப்படி ஆகிலும் பார்த்து நம்ம மனம் திரும்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஏக்கம் அவன் மனசுக்குள்ள இருந்ததுனால தான் இயேசு கிறிஸ்து வரும்போது மரத்து மேல ஏறி உட்கார்றான். சகேயுவே நீ இறங்கி வான்னு சொல்லி சொல்றார் ஆண்டவர். அந்த மரத்துக்கு கீழே இருந்து அவன் இறங்குனது மரத்துல இருந்து மாத்திரமல்ல, அவனுடைய மேட்டிமையிலிருந்து, அவனுடைய பொல்லாத சிந்தனைகளிலிருந்து, அவனுடைய தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் இறங்கி வருகிறான். நம்ம நினைக்கிறோம் படிக்கும் போது மரத்துல இருந்து தான் இறங்கி வந்தான் போல இருக்கு அப்படின்னு.
அவன் அங்க இறங்குனது தன்னுடைய பாவ- தவறான பாவ வழிகளிலிருந்து இறங்கி ஆண்டவருடைய பாதத்துக்கு வருகிறான். பணம் மனுஷனை கொண்டு போய் மேல வச்சிரும். பணம் இருக்கிறவங்களெல்லாம் பாருங்க, நிறைய கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, அவனுடைய பேச்சு கொஞ்சம் நெக்கலா இருக்கும், அவனுடைய பேச்சு கொஞ்சம் அதிகார தோரணையா இருக்கும். தங்களை விட தாழ்ந்தவங்களை, பணம் இல்லாதவங்களை பார்த்து ரொம்ப ஏளனமா எப்பவும் பேசுவாங்க. நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் உயர்ந்தவராய் இருந்தும் யாரை நோக்கி பார்த்தாரு? தாழ்மை உள்ளவரை நோக்கி பார்க்கிறாரு. அவருடைய பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கணும். அவர் தாழ்மை உள்ளவர்களுக்கு என்ன பண்றாரு? கிருபை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் பெருமை உள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நம்ம ஆண்டவர் காட்டிய வழியிலே நம்ம போகணும். அப்படியானால் ஆகாயில சொல்லப்பட்ட அந்த சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். அதுக்கு ஒரு சின்னதா ஒரு ரெண்டு வசனம் மட்டும் எடுத்துக்காட்ட சொல்லி நான் முடிச்சிடுறேன். எடுத்து வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன்
கொஞ்சத்திலே உண்மை உள்ளவனாய்,
அநேகத்திலும் உண்மையுள்ளவனாய் இருக்கிறான்.
பாருங்க, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலே உண்மை உள்ளவனாய் இருக்கிறான்.
கொஞ்சத்திலே அநீதி உள்ளவன்
கொஞ்சத்திலே அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாய் இருக்கிறான்.
அநேகத்திலும் அநீதி உள்ளவனாய்.
இயேசு கிறிஸ்து நேரடியாக சொன்ன வார்த்தை இது. எப்பவுமே நிறைய பெரிய காரியத்தை ஆண்டவருக்கு செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா சின்ன சின்ன விஷயங்களில என்ன பண்றோம்னா கோட்டை விட்டுறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கொஞ்சத்தை சரியா செஞ்சீங்கன்னாவே உங்களை அநேகத்தின் பேரில் அதிகாரியாக வைப்பேன். அந்த கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்ம தவறி விடுகிறோம் ஆண்டவருக்கு விரோதமாக. ஆண்டவர் சின்ன விஷயங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிற தேவன். அவர் பெரிய விஷயத்தை தான் கண்டுக்குவாரு, சின்ன விஷயத்தை அவர் கண்டுகொள்ள மாட்டாரு அப்படி என்று சொல்லி நாம என்ன பண்றோம்? சின்ன சின்ன வேலைகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் போது, சின்ன சின்ன பொறுப்புகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் போது, சின்ன சின்ன தாளந்துகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் போது அதை நாம சரிவர பயன்படுத்துவதில்லை, ஆண்டவருக்கு நம்ம கணக்கு ஒப்புவதில்லை. பாருங்க, ஒரு தாளந்தை கொடுத்தான் ஒருத்தருக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஒரு தாளந்தை கொடுத்தாரு. ஒரு தாளந்தை கொடுத்தவங்க கிட்ட கூட போய் கேட்கிறாரு. அப்ப அஞ்சு தாளந்து கொடுத்தவங்க கிட்டயும் கேட்கிறாரு, ஒரு தாளந்து கொடுத்தவங்க கிட்டயும் கேட்கிறாரு. அப்ப சின்ன விஷயத்தையும் அவர் என்ன பண்றாரு? கவனிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை உயர்த்தப்பட வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கை ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், அங்கே கொஞ்சத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சம் தாளந்துகளிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சம் சிற்றின்பங்களிலே, கொஞ்சம் வசதி வாய்ப்புகளிலே, கொஞ்சம் அன்பிலே நாம் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அந்த கொஞ்சம் வாழ்க்கை தான், அந்த கொஞ்சம் ஆசீர்வாதத்தை மற்றவர்களும் காணும்படியாக நாம் சாட்சியாக வாழ வேண்டும். கொஞ்சத்திலேயே தாறுமாறு ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த வசனம் சொல்கிறது, கொஞ்சத்திலே உண்மை இல்லாதவன் அநேகத்திலேயும் என்ன பண்ண மாட்டான், உண்மையா இருக்க மாட்டான். அப்போ அவனை நம்பி எப்படி ஒரு பெரிய பதவியை, ஒரு பெரிய பொறுப்பை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க முடியும்? எனக்கு நிறைய பேர் ஆசீர்வாதமா இல்லாததுக்கு காரணமே அந்த ஒரு தாளந்த பள்ளம் தோண்டி புதைச்சு வைக்கிறது தான். அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் நமக்கு சின்ன சின்ன விஷயங்களிலே அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நமக்கு ஒரு ஜெபம் பண்ணணும், நமக்கு ஆலயத்துக்கு சரியா போகணும், நம்ம வாரம் தவறாம ஆராதனை செய்யணும், நம்ம வேதாகமம் படிக்கணும், நம்ம நல்ல எண்ணங்களை மற்றவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும், நல்ல கிரியைகளை மற்றவர்களுக்கு செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டு நம்மை பரிசோதிப்பார். எப்பவுமே ஆண்டவர் வந்து ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுத்து பரிசோதிப்பார் அப்படிங்கிறத நம்ம மனநிலையிலிருந்து எடுத்துடணும். எப்பவுமே சின்ன விஷயங்களில ஜாக்கிரதையா இருப்பார் அவர். சின்ன விஷயத்திலேயே நம்ம தவறி போடுறோம், தவறி போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப பெரிய விஷயத்தை கொடுக்கறதுக்கு அவர் யோசிப்பாரு, இதுக்கு தகுதி உள்ளவன் அல்ல அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துருவார். அதனால இந்த வருஷத்தின் கடைசியில வந்திருக்கிற நாம ஒரு முடிவு எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரே, அது சின்ன விஷயமானாலும் அது பெரிய விஷயமானாலும் அந்த விஷயத்தை நான் எப்படி இருப்பேன்? கொஞ்சத்துல உண்மையா இருப்பேன்.
உண்மையா
நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, எடுத்து வாசிங்க. இருபதாவது அதிகாரம், இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நான் சொல்லல, வேதாகமம் சொல்லுகிறது. அவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், கொஞ்சத்துல உண்மையாயிரு. அப்போ நீதிமொழிகள் சொல்லுது, உண்மையாயிரு, பரிபூரண ஆசீர்வாதங்களை. பூரண ஆசீர்வாதத்தையும் அடுத்த கட்டத்துக்கு போய் தான் பரிபூரண ஆசீர்வாதம். பூரண ஆசீர்வாதம் என்பது ஒரு சாதாரண ஆசீர்வாதம். ஆசீர்வாதமா இருக்க, எப்படி ஐயா இருக்க? ஆசீர்வாதமா இருக்கேன். எப்படி ஐயா இருக்க? ஆசீர்வாதமா இருக்கேன். இன்னொருத்தர் சொல்ல, எப்படி இருக்க? பரிபூரண ஆசீர்வாதமா இருக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். அது சாதாரணமா இருக்கிறது. எப்படி இருக்க? ரொம்ப நல்லா இருக்கேன். அப்போ கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறவங்களை ரொம்பவே நல்லா வச்சுக்குவாராம் நம்ம ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. அப்போ சின்ன சின்ன விஷயங்களிலே நாம் உண்மையா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ மேட்டிமையிலிருந்து நாம் இறங்கி வர வேண்டும். உலக ரட்சகர் நம்மை ரட்சிக்க திராணி உள்ளவர் என்பதை நாம் நம்ப வேண்டும். சகேயுவை ரட்சித்தவர், சகேயுவினுடைய குடும்பத்துக்கு ரட்சிப்பை கொடுத்தவர், நம்முடைய குடும்பத்துக்கு ரட்சிப்பை கொடுப்பார். நம்ம கொஞ்சம் சின்ன விஷயத்துல உண்மையா இருந்தோம்னா அநேக காரியங்களிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கர்த்தர் வசனங்களை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக.